உங்க கூட நான் படிச்ச, கத்துக்கிட்ட அனுபவத்தின் மூலமாக பெற்றுக்கொண்ட எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஆடியோ மூலமாக நான் ஒவ்வொரு காரியங்களையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு முயற்சி பண்றேன். இனி ஒரு நாட்கள்ல படித்த புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு டாபிக்கும் ஆடியோ வடிவில் உங்களுக்கு பதிவிடலாம். புத்தகங்கள் வாங்கி படிக்க முடியாதவர்கள் அந்த ஆடியோவை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும்னு நினைக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து unique solution சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஐந்தாவது தலைப்பு முடிந்து ஆறாவது தலைப்பு உடற்பயிற்சி உள்ள மகிழ்ச்சி. நட்சத்திரக்குறி இதுவரை நாம் உணர்ந்து கொண்டது நட்சத்திரக்குறி கழிவு தேக்கம் வியாதி நீக்கமே சிகிச்சை. நட்சத்திரக்குறி ஆதலால் கிருமிகள் நோய் செய்வன அல்ல, உண்ணா நோன்பு கழிவு நீக்கத்தில் முக்கிய பங்கு பெறுகிறது. இப்போது நாம் பார்க்கவிருப்பது உடற்பயிற்சி எவ்வாறு உடலுக்கும் உள்ளத்திற்கும் முக்கியமாகிறது என்பதை பற்றி. நாம் உண்ணும் உணவானது முழுமையாக கால தாமதமின்றி கழிவுகளை உற்பத்தி செய்யாத வகையில் செரிமானமாக வேண்டும். இல்லையேல் அவ்வுணவே ஒரு கழிவாக பின்பு ஒரு விஷமாக மாறக்கூடும். அப்படி ஒரு ஆரோக்கிய செரிமானத்திற்கு தரமான பசியும் அமைதியும் சந்தோஷமும் நிறைந்த மனமும் வேண்டும். கை கால்களை அசைத்து அனைத்து மூட்டுகளையும் அசைத்து முதுகுத்தண்டு வளைந்து நெளிந்து வயிறு சுருங்கி விரிந்து இருதய துடிப்பு அதிகரித்து நுரையீரல் சுருங்கி விரிந்து சந்தோஷத்துடன் செய்யப்படும் உடல் உழைப்பே ஒரு முழுமையான உடற்பயிற்சியாக இருக்க முடியும். முறையாக செய்யப்படும் யோக ஆசன பயிற்சிகள், விவசாய பணி, நீச்சல் பயிற்சி போன்றவை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, மிதிவண்டி, குதித்தல், டென்னிஸ், பேட்மிண்டன் போன்றவைகளும் நல்ல உடற்பயிற்சியே. இயற்கை உணவே ஆயினும் அதை செரிமானம் செய்ய நல்ல உண்மையான பசி தேவை. அதை உடல் உழைப்பே உண்டாக்கும். யோகா உடற்பயிற்சி இல்லாது கடைபிடிக்கப்படும் இயற்கை உணவு வாழ்க்கை முறையில் ஆரோக்கியம் முன்னேற்றமடையாது. இயற்கை உணவு இல்லாத உடற்பயிற்சிகளினால் ஆரோக்கியத்தை எளிதில் அடைய முடியாது.
இரண்டும் அவசியமாகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளவும். உடற்பயிற்சி மற்றும் யோகாவால் ஏற்படும் பலன்கள்: உடல் முழுவதும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், கழிவு நீக்கமாகியன செம்மையாக நடைபெறும். தசைகள் நன்றாக வளர்ச்சி பெற்று வேலை செய்யவும் முறையான உடல் வளர்ச்சிக்கும் அடிப்படையாக அமையும். நல்ல பசி, உண்மையான பசி உண்டாகும். முடி உதிர்தல், நரைமுடி, பொடுகு, அஜீரணம், வாயு தொல்லை, மலச்சிக்கல், பசியின்மை, சோம்பல், சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம், ஞாபக மறதி போன்ற பல பிரச்சனைகளுக்கு யோகா உடற்பயிற்சி நேரடி மற்றும் உடனடி முன்னேற்றம் தர இயலும். இரவில் இயற்கையாக நல்ல உறக்கம் வரும். மனதிற்கு உற்சாகமளிக்கும். உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் தோன்றும். சுய நம்பிக்கை, ஊக்கம், நல்லதை காணும் பக்குவம் உண்டாகும். வேலைகளை எளிதில் செய்யும் திறன் வெளிப்படும். உடல் நோயால் பணி விடுப்பு குறையும். எளிதில் நோய் வராது. வந்தால் வேகமாக சரியாகும். வயதான காலத்தில் ஆரோக்கியம் நிலைக்கும். ஆதலால் உடற்பயிற்சி செய்வோம், உள்ள மகிழ்ச்சியோடு வாழ்வோம்.
ஆறாவது தலைப்பு முடிந்து ஏழாவது தலைப்பு உறக்கம் மற்றும் ஓய்வு. கழிவு தேக்கம் நோய் அதை வெளியேற்றும் சிகிச்சையில் உண்ணா நோன்பு மற்றும் உடற்பயிற்சி முக்கிய பங்கு பெறும். ஆனால் தேவைக்கேற்ப ஓய்வும் உறக்கமும் இல்லையேல் அப்பணி முழுமை பெறாது. சில கழிவுகள் உறக்கத்தில் மட்டுமே வெளியேறும். உதாரணத்திற்கு மூளையில் இருக்கும் திட மற்றும் திரவ கழிவுகள் உறக்கத்திலேயே பெரும்பாலும் வெளியேறும். அதுவும் இரவு உறக்கமே கழிவுகளை வெளியேற்றும்.
இரவு உறக்கத்தின் போது வயிற்றில் உணவு செரிமான வேலை இருக்கக்கூடாது. அதாவது சுமார் 10 மணிக்கு உறங்குவதென்றால் சுமார் காலை 6:30 7 மணிக்கே இரவு உணவு முடித்திருக்க வேண்டும். அப்போதுதான் உடல் அடுத்த நாளுக்கான தயார் செய்தல், கழிவு நீக்கம், புதிய செல் உற்பத்தி போன்ற முக்கிய செயல்களை செம்மையாக செய்ய இயலும். உணவு அருந்தியவுட உறங்கச் செல்பவர்களுக்கு ஆழ்ந்த திருப்திகரமான நித்திரையால் நன்மைகள் வருவது சுலபமல்ல. அதிகமான, அதிக வகையான, அடிக்கடியான உணவு உண்பவர்களுக்கு அதை செரிமானம் செய்ய உடற்பயிற்சி அதிகம் தேவை, உறக்கமும் அதிகம் தேவை. ஆனால் உணவு உண்டவுடன் உடற்பயிற்சியும் கூடாது, உறக்கமும் கூடாது. உணவு குறைவதால், உணவின் தரம் அதிகரிப்பதால், இயற்கை உணவு உணவில் உயிர் இருப்பதால் தூக்கத்தின் தேவை குறையும். பணி செய்ய நிறைய காலம் மிச்சமாகும். சோம்பல் மற்றும் மந்தம் குறையும். ஆயினும் ஓய்வு மற்றும் உறக்கம் தேவைக்கேற்ப வேண்டும். இல்லையேல் அப்பழக்கம் தீங்கு விளைவிக்கும். இரவு உறக்கம் கட்டாயம். காலி வயிறு உத்தமம். சீக்கிரம் எழுவது சாமர்த்தியம். தூங்குவதற்கான விதிமுறைகள். மெத்தை மீது தூங்குவது முதுகுத்தண்டை சூடாக்கும். மூளை நரம்பு மண்டலம் சோர்வடையும். பாய் மீது உறங்குவது நல்லது. உடலின் இடது பாகம் கீழேயும் வலது பாகம் மேலேயும் இருக்குமாறு இடதுபுறம் படுத்து தூங்குவது சிறப்பு. அல்லது கழிவு உடலில் தங்கும். இடது பாகம் கீழே இருப்பது போல முதுகின் மீதும் தூங்கலாம். ஆனால் வலதுபுறம் திரும்பியோ அல்லது குப்பரை படுத்து வயிற்றை அழுத்தியோ தூங்குவது கழிவுகளை உற்பத்தி செய்யும்.
உடலின் மீது ஒரு மெல்லிய அல்லது தடிமனான போர்வை அல்லது துணி உடலை போர்த்துவது நல்லது. போர்வையால் முகத்தை மூடி தூங்குவது மூளையை கொல்லும். காற்றோட்டமில்லாத முழுவதும் அடைத்த அறையில் தூங்குவது நோயை விரைவில் உண்டாக்கும். மின்விசிறி, ஏசி போன்றவைகளை கூடிய அளவு தவிர்த்து இயற்கையான காற்றை அறைக்குள் வருமாறு அமைப்பது நல்லது. மேஜை மின்விசிறியை ஜன்னல் அருகில் வைத்து சுத்தமான காற்றை அறைக்குள் கிரகிக்கலாம். இரவு உறக்கம் கட்டாயம், காலி வயிறு உத்தமம், சீக்கிரம் எழுவது சாமர்த்தியம். கெமிக்கல் கொசு விரட்டிகளை பயன்படுத்துவது மிகவும் அபாயமானது. கொசு வலைகளை பயன்படுத்தவும். தூக்கம் நிறைவு பெற வேண்டுமாயின் வயிறு உணவை ஜீரணித்த பின் உறங்குவதே நல்லது. இரவு 10 மணி முதல் 4 மணி வரை உறக்கம் மற்றும் ஓய்வு கட்டாயம் தேவை. சூரியன் உதிப்பதற்கு முன்பாக எழாவிடில் கழிவுகள் முறையாக வெளியேறாது. பின் அது தசைப்பிடிப்பு, நரம்பு மண்டலச் சோர்வு, தளர்ச்சி, இரத்தம் குறைபாடு படுதல், மலச்சிக்கல், அஜீரணம், பசியின்மை போன்றவற்றை உண்டாக்கும். இரவு உறக்கத்தில் வெளிச்சமில்லாமல் இருத்தல் தைராய்டு, குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். ஆழ்ந்த நிறைவான உறக்கம் தரும். மலச்சிக்கலில்லா உறக்கம், கனவில்லா உறக்கம். மலச்சிக்கல் சமன் துன்புறுத்தும் கனவுகள். கணவன் மனைவி இருவரும் தனித்தனி படுக்கையில் உறங்குவதே சிறந்தது. மாதம் இருமுறை கலவியின் போது மட்டுமே சேர்ந்து இருப்பது நலம்.
குழந்தைகள் ஆரோக்கியமான தாயுடன் உறங்கினால் உடல் மனபலம் பெறுவர். ஆரோக்கியம் இல்லையேல் ஆரோக்கியத்தை இயற்கையாக பெறவும்.
தூங்குவதற்கு முன் பால் போன்ற உணவு உட்கொள்வது நல்லதல்ல. தண்ணீர் தேவைக்கேற்ப குடிப்பது நலம். குளிர் சாதனத்தில் வைத்த ஜில் தண்ணீர் ஆகாது, கெடுதல். தூங்குவதற்கு சுமார் 2 மணி நேரம் முன்பாகவே கணினி மற்றும் போன்களை பயன்படுத்துவது தவிர்த்தல் உறக்கத்தை சீக்கிரம் வரவழைக்கும். உறக்கத்திற்கு முன் ஒரு சிறு நடைப்பயிற்சி செய்தல் நலம். பின் முகம், கை கால்களை குளிர்ந்த நீரில் கழுவிவிட்டு நல்லுறக்கத்தை பெறலாம்.
இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.